ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது பேர் வாங்க, நான் கரெக்டாக பண்ணுறேன்னு பார்த்துக்கிறேன், நல்லா பண்ணால் அப்புறம் அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களை கன்வின்ஸ் பண்ணிவிட்டு ஆரம்பித்தது இந்த ராம்ராஜ் காட்டன்.
ஆ. ம்.
நம்முடைய எண்ணம் தெளிவாக தூய்மையாக நல்ல நோக்கத்தோடு இருந்தது அப்படின்னா அதை வந்து இறையாற்றலை இயக்கி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறதுக்கு இதெல்லாம் உதாரணம். நாம் எந்த பெரிய பிளான் எதுவும் பண்ணல. என்னதான் நம்ம விளம்பரம் பண்ணாலும் ஒரு தடவை வாங்க வைக்கி, நல்லா இருந்தால் தான் திருப்பி திருப்பி வாங்கி வைக்கி. அந்த நல்ல குவாலிட்டி தரத்தோடு இருக்கணும், அவங்களுக்கு அப்சர்வேஷன் இருக்கணும்.
கண்டிப்பா.
ஏன்னா நான் ரெகுலராக வேட்டி கட்டிகிட்டே இருக்கனால இருக்கிற பிரச்சனையெல்லாம் எனக்கு தெரியும் எல்லாமே. நம்ம எதை தயார் பண்ணாலுமே வந்து விற்கக்கூடியது கஸ்டமர் தான்.
கண்டிப்பா.
கஸ்டமருடைய ரசனை முதல்ல படிக்கணும். ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டமோ அதோட கஷ்டம் வேட்டி மூட்டு வேட்டி கட்டுறது. அதை இயல்பு பண்ணி விட்டோம். என்ற கடைக்கு வரவும் நீங்கள் சட்டை போட்டு வரணும் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் கொள்ளுன்னு சிரித்தாங்க.
ஆ. <laughs>
ஏன் கணக்கில் இதெல்லாம் நடக்கிற வேலையா?
ஆ.
இப்போ மீட்டர் ரெண்டு ரூபா கூலி கொடுப்பாங்க. அதை வந்து மத்தியானம் அரிசி வாங்கிட்டு வந்து நைட்டு சாப்பாடு பண்ணுவோம்.
ம்.
எல்லோரும் உட்காந்து சூடாக சாப்பிடு, குடும்பம் உட்காந்து சாப்பிடுவோம். மறுபடியும் அதில் தண்ணி ஊற்றி வச்சுருவோம். காற்றுல இருந்துச்சு அந்த புழு தண்ணி குடிப்போம். அப்புறம் மறுபடியும் தண்ணி ஊற்றி வச்சுருவோம். அடுத்த நாள் மதியம் அதைத்தான் குடிப்போம். இது எங்கள் நிலமை. நாங்கள் எங்கே போய் சட்டெல்லாம் போடுறது? மூணு வேளை சுடு சாப்பாடு சாப்பிடாது இருக்கிற போது நாங்கள் போய் சட்டை போடலாம் நடைமுறை சாத்தியம் இல்லை அப்படின்னாங்க. சரி, மூணு வேளை சுடு சாப்பாடு சா குடும்பம் சாப்பிட்றதுக்கு என்ன கூலி வச்சு கொடுத்தா உங்களுக்கு கட்டுப்படி ஆகணும்ல? ரெண்டு ரூபா கூலி மூணு ரூபா பண்ணி கொடுங்க, ஒரு ரூபா சேர்த்து கொடுங்க, நாங்கள் மூணு வேளை சாப்பிட்றோம் அப்படின்னாப்புல.
ஒரு ரூபா தான் ஜாஸ்தி.
சட்டை போடுறதுக்கு அப்படின்னு கேட்டேன். இன்னொரு ரூபா சேர்த்து கொடுங்க, நாலு ரூபாய் பண்ணி கொடுங்க, நாங்கள் மூணு வேளை சுடு சாப்பாடு சாப்பிட்றோம், சட்டை போடுறோம் அப்படின்னாப்புல.
ஆ.
எந்த சிந்தனையும் இல்லாமல் நான் என்ன சொன்னேன், சரி ரெண்டு ரூபா கூலி நாலு ரூபா பண்ணி தர்றேன், நீங்கள் மூணு வேளையும் சாப்பிடுங்க, மூ சட்டை போட்டு வாங்க அப்படின்னு. அவங்களுடைய ஃபேஸ் வந்து அப்படியே நூறு வாட்ஸ் பல்பாட்டம் அப்படியே பிரைட் ஆச்சு.
கண்டிப்பா இருக்கும்ல சார்.
ஏன்னா அவங்க அதை எதிர்பார்க்கவே இல்லை. பட் நான் வந்து அதை ஒரு ஒரு எமோஷனாக தான் சொன்னது எல்லாத்தையுமே.
ஆ, ஆ, ஆ.
ஒரு மனசில் வந்து இருந்தது ஆழத்துலேருந்து அதை எப்படி சொன்னோன்னா அவங்களுக்கு அந்த நூறு வாட்ஸ் பல்பாட்டம் இருந்தது. ஆனால் இதை கேட்டோன்னே அதில் ஒரு பெரியவர் இருந்துச்சு கேட்குறாரு, தம்பி எல்லாம் ரெண்டு ரூபா கூலி பண்ணுறவங்க வந்து ஒன்றே முக்கால் பண்ணுறியா ஒன்றரை பண்ணுறியான்னு கேட்பாங்க. நீ ரெண்டு ரூபா கூலி நாலு ரூபா பண்ணியெல்லாம் வந்து நீ போய் வியாபாரம் பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து நீ ஏதோ ஒரு எமோஷனல் முடிவு எடுக்கிற மாதிரி இருக்குது, எதிர்காலத்துக்கெல்லாம் சரியாக வராது, நடைமுறைக்கு ஒத்து வராது, யதார்த்தமாக இருக்காது, அதனால் இது சரியாக வராது, இது நீ ஏதாவது நல்ல வேலையை பார்த்து போய் பொழைச்சிக்கோ, ஏதாவது வேறு ஏதாவது வியாபாரம் பண்ணி பொழைச்சிக்கோ, இல்லாட்டி நல்ல வேலைக்கு போய் பொழைச்சிக்கோ அப்படி அவர் எனக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
நடைமுறைக்கு ஒத்து வராதுப்பா. ஆ. ஆ, ஆ, ஆ.
எவ்வளோ வெள்ளேந்தி இருக்காங்க பாருங்க, நாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறோம், இது சரியாக வராதுன்னு சொல்லி அவர் எனக்கு கிளாஸ் எடுக்கிறாரு.
கரெக்ட்டுங்க, கரெக்ட்டு. ஆ.
அவர் அந்த கிராமத்தினுடைய வெள்ளேந்தியா எவ்வளோ எளிமையாக எவ்வளோ இருக்கார், நம்மளுக்கு வந்தால் கூட பரவாயில்ல, வந்துட்டார் இவரை போட்டு படிக்கல அப்படின்னு நம்ம யோசனை இல்லை, இவரை வச்சு நம்ம பொழைச்சிக்கலாம்னு யோசனை இல்லாத நான் நல்லா இருக்கணும்னு யோசனை அவங்க எனக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ஆஹ. ஆ.
அப்போ தான் நான் சொன்னேன், ஐயா நான் இந்த வியாபாரம் ஆரம்பிக்கிறதே வந்து உங்களுடைய வாழ்க்கை உயரணுங்கிறதுக்காக ஆரம்பிச்சிருக்கேன்.
அப்பா.
ஆறு வருஷம் மார்க்கெட் போயிருக்கிறேன், எனக்குன்னு நான் போய் பேசுகிற பார்ட்டி இருக்காங்க, நான் பேசி அந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன்.
ம். ம்.
இப்போ நான் பணம் சம்பாதிக்கணும் தான் வேறு பிஸ்னஸ் போயிருப்பேன், எக்ஸ்போர்ட் பிஸ்னஸோ மிஷினரி வியாபாரமோ வேறு எத்தனையோ பிஸ்னஸ் திருப்பூரில் இருக்குது பணம் சம்பாதிக்கிறதுக்கு. அது என்னுடைய நோக்கம் இல்லை. நான் ஆரம்பிக்கிறது வந்து உங்களுடைய வாழ்வாதாரம் உயரணும், நெசவாளர் உங்களுடைய வாழ்வாதாரம்.
ம்.
நீங்கள் ஒரே மட்டும் அத்தனை பேர் வர வேண்டாம், ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது பேர் வாங்க, நான் கரெக்டாக பண்ணுறேன்னு பார்த்துக்கிறேன், நல்லா பண்ணால் அப்புறம் அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களை கன்வின்ஸ் பண்ணிவிட்டு ஆரம்பித்தது இந்த Ramraj cotton.
ஆ. ம். Super sir.
அன்னைக்கு ஐம்பது குடும்பம், இன்றைக்கி ஐம்பதாயிரம் குடும்பம்.
Super sir. எந்த கிராமத்து மக்கள் சார் அவங்க அப்போ?
பக்கத்தில் கருக்குப்பாளையம்.
ஓ, சூப்பர் சார். இப்போ அப்போ ஐம்பது குடும்பம் உங்களுக்கு ஆதரவு.
அன்னைக்கு ஐம்பது குடும்பத்தை உள்ளே வர வச்சேன்.
ஆ.
ஏன்னா அவ்வளோதான் என்ன கேபிட்டல் இருந்தது.
சரி.
அன்னைக்கு ஐம்பதில் ஆரம்பித்தது இன்றைக்கி ஐம்பதாயிரம் குடும்பம் இருக்குது இன்றைக்கி.
அடேங்கப்பா.
அதாவது கோயம்புத்தூர்லேருந்து அப் டு தருமபுரி பார்டர் வரைக்கும் ஐம்பதாயிரம் கிராமப்புற நெசவாளர்கள் வாழ்வாதாரமாக இருக்குதுன்னா அன்னைக்கு போட்ட விதை தான்.
Super sir.
அதாவது நம்முடைய நோக்கம் சரியாக இருந்தால் இறைவனும் இயற்கை நம்ம கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய்க்கிறதுக்கு ஒரே உதாரணம் ராம்ராஜ் காட்டனுடைய வளர்ச்சி தான்.
சத்தியமான வார்த்தை சார். Super sir. அப்போ நீங்கள் சொன்னீங்க எண்பதாயிரம், ஐம்பது குடும்பம், இப்போ ஐம்பதாயிரம். இப்போ எவ்வளோ பேர் சார் நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுத்துட்ருக்கீங்க?
டைரெக்டாக நம்ம ரோலில் இருக்க ஒரு பதினெட்டாயிரம் பேர் பக்கமாக இருக்காங்க.
ஓ,
நெசவணி கொடுக்க ஐம்பதாயிரம் குடும்பம் இருக்குது.
சரிங்க
எல்லாமே இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு பெரிய சாம்ராஜ்யமே இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு.
சார். இப்போ Ramraj cotton ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ ஒரு ஆறு வருடம் நீங்கள் ஒரு நிறுவனத்தில் ஒரு மார்க்கெட்டிங் துறையில் வேலை பார்க்குறீங்க, அப்படியே முன்னணிக்கு வரீங்க. ஸோ இப்போ நீங்கள் ஒரு வேட்டி நிறுவனம் ஆரம்பிச்சாச்சு, நீங்கள் ரெண்டு ரூபா கூலி வேற ஜாஸ்தியாக கொடுக்குறீங்க. அப்போ அந்த மார்க்கெட்டிங் டெக்னிக் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சா கூட இப்போ கூலியும் ஜாஸ்தியாக கொடுக்கறதுனால அந்த நேரத்தை எப்படி சமாளிக்கிறீங்க அந்த கொண்டு போய் உங்களுடைய பொருளை சேர்க்கறதுக்கு மார்க்கெட்டில்?
கரெக்டாக கேட்டீங்க. அதாவது ஒரு வேட்டி வந்து ரெண்டு மீட்டர்.
ஆ.
அப்போது எல்லோரும் வந்து வேட்டியை தயார் பண்ணி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வேட்டி விற்கிறாங்க. நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வேட்டி விற்கிறாங்க.
ம்.
நான் ரெண்டு மீட்டருக்கு ரெண்டு ரூபா வச்சு கொடுத்தாச்சு. அப்போ நாலு ரூபா சேர்ந்துருது.
ம்.
எல்லாம் காடட் நூல் போட்டால் நான் கோம்புல போட்டேன்.
ம். ம்.
அப்போ அதில் ஒரு ரூபா சேருது. அப்போ என்னுடைய வேஷ்டியை ஐம்பது ரூபாய்க்கு விற்றாத்த எல்லாத்துக்கும் கிடைக்கிற லாபம் எனக்கு கிடைக்கும்.
ம்.
ஏன்னா நான் எச்சு கொடுத்தாச்சு எல்லாத்துக்குமே.
ஆ.
அப்போ நான் மார்க்கெட்டில் தயார் பண்ணி எல்லாம் எடுத்து ரகத்தை எடுத்து சேல்ஸுக்கு கொண்டு போகிறேன். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு கடையில் கொண்டு போய் கொடுத்து வேட்டி காமிக்கிறேன். அவர் வேட்டி பார்க்குறாரு, என்ன விலை அப்படிங்கிறாரு. நான் ஐம்பது ரூபா அப்படிங்கிறேன்.
ம்.
அந்த வேட்டியை பார்த்துட்டு ஐம்பது ரூபா சொன்னோன்னா அது அப்படியே கையில் கிட்ட கொடுக்கல, அப்படியே வீசிட்டார்.
சரி.
வீசிட்டு, ஏப்பா நாலஞ்சு லட்சக்கிட்ட வியாபாரம் பண்ணுறவங்களாம் நாற்பத்தி ரூபாய் கொடுத்துட்ருக்குறாங்க, நீ இன்னைக்கு புதுசாக ஆரம்பிச்சுட்டு ஒரே நாள் டாட்டா பில் ஆகிற மாதிரி வந்து ஐம்பது ரூபா சொல்கிறியே, இதெல்லாம் நடக்கிற வேலையா, வேலையை வச்சு எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டு அவர் வாட்டுக்கு வியாபாரம் பார்க்க போயிட்டார்.
ஆ. ம். சரி.
கஸ்டமருக்கு பார்க்க போயிட்டார்.
ம்.
அவர் போய் கஸ்டமர்லாம் முடிச்சுட்டு வர வரைக்கும் நான் உட்காந்துருந்தேன்.
ம்.
வந்து இன்னும் நீ போகலையா அப்படின்னு கேட்டார்.
ம்.
இல்லை, அதுக்குள்ளேயும் கஸ்டமர் பார்க்க போயிட்டேன் சொல்கிறேன். என்ன அப்படின்னாரு. நான் இப்போ சொன்ன கதையெல்லாம் சொன்னேன்.
ஆ.
இந்த கதையெல்லாம் சொன்னோன்னே அவர் அப்படியே கொஞ்ச நேரம் கண் கலங்கிட்டு கையை பிடிச்சிட்டு, இந்த வயசு உனக்கு எப்படி இப்போ இந்த யோசனையெல்லாம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு ஒரு இருபத்தி மூணு வயசு இருக்குது.
அப்ப என்ன வயசு சார்? ஓ ஆ
இந்த சின்ன வயசு உனக்கு எப்படி இந்த யோசனையெல்லாம் வந்தது, ரொம்ப அருமையான வேலை பண்ணியிருக்கிற, நீ ஆர்டர் எழுதிக்க அப்படின்னாரு.
ஆ சூப்பர்
அதாவது அந்த ப்ரெசன்டேஷன் வந்து சரியாக கொடுத்தங்காட்டி அவர் மனசுலேயும் வந்து அது பதிஞ்சங்காட்டி, அப்போ வந்து நேர்மையாக கரெக்டாக நம்ம ப்ரெசன்டேஷன் கொடுத்தோம்னா வியாபாரத்தை கரெக்டாக கொண்டு போக முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு அந்த ஏற்படுத்துது. அப்போ எல்லா பாட்டிக்கும் இந்த கதையை சொல்லித்தான் அந்த ஆர்டர் எடுத்தேன். ரெண்டு ரூபா வச்சு கொடுத்தாலுமே அவங்க மூணு வேளை சாப்பிடுவாங்க, அவங்க வீட்லேயே அடுப்பெரிய, அதுக்காகத்தான் இருக்கிற, நான் வேலைக்கு போனால் எல்லா பக்கம் சம்பளம் கொடுப்பாங்க, ஆனால் அவங்க வீட்டில் அடுப்பெரியாத, இதுக்காகத்தான் இதை எடுத்துருக்கிற, இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சூப்பர் super. ஆ ஆ ம் ம் ஆ
எனக்கு எனக்குன்னே கேட்கல, நெசவாளர் தான் கேட்டேன்.
ம்
நெசவாளர் நல்லா இருப்பாங்க, அவையில் மூணு வேளை சாப்பிடுவாங்க, அவைய குழந்தையும் படிக்கி அப்படின்னு சொன்னேன். எல்லோரும் அதை அக்செப்ட் பண்ணாங்க. இன்றைக்கி ஐம்பதாயிரம் குடும்பத்தில் எல்லாருமே வந்து அவங்களும் மூணு வேளை சாப்பிட்டு அவங்களும் சட்டை போட்டு வந்து அவங்க குழந்தைகள் படித்து இன்றைக்கி யூகேஎஸில் வேலை செய்கிறாங்க. இன்றைக்கி கார் வச்சுருக்கிற நெசவாளர் கூட இருக்காங்க, இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட் வாங்கின நெசவாளர் கூட இருக்காங்க இன்றைக்கி.
ம் ம்
அப்போ அவங்களுடைய வாழ் இன்றைக்கி எனக்கு ஒரு மனநிறைவு என்ன அப்படின்னா, ஒரு இத்தனை பேர்த்துடைய நெசவாளருடைய வாழ் வாழ்வாதாரத்தை உயர்த்த முடிஞ்சது, இறைவன் நம்மளுக்கு கொடுத்த வேலையை சரியாக பண்ண முடிஞ்சுன்னு ஒரு பெரிய ஒரு ஆத்ம திருப்தி இருக்குது.
ம்
வேட்டி வியாபாரம் பண்ணுறோம், பிஸ்னஸ் பண்ணுறோம், இது எல்லாத்த விட அந்த மகாத்மா காந்தி ஆரம்பித்த அந்த சுதேசியை இன்றைக்கி அதை அப்படியே தக்க வச்சு, ஏன்னா அந்த சுதேசி பிஸ்னஸ் வந்து திருப்பூரில் வந்து மகாத்மா காந்தி வந்து ஆரம்பித்த சர்வதேசம் இன்றைக்கி இருக்குது.
ம் ம் ம். ஆமாம், கண்டிப்பா.
அவருடைய கனவை நாம் நிறைவேற்றிட்டோம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஆத்ம திருப்தி இருக்குது. டெய்லி படுக்கிற போது ஒரு மன நிறைவோடு அடுத்த நாள் காலையில் உற்சாகமாக எந்திரிக்கக்கூடிய அளவுக்கு அதை ஏற்படுத்தி கொடுக்குது.
உங்களுடைய முதல் ஆர்டர் கிடைக்கும் கிடைச்சது இல்ல, அது முதல் குழந்தை பிறந்து கையில வாங்குறதுக்கு சமம். அந்த நேரம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? இப்போ ஐம்பது ரூபான்னு சொன்னீங்க, அந்த ஆர்டர் வந்துருச்சு. அது எவ்வளோ ஆர்டர் நீங்க கொடுத்தீங்க, எவ்வளோ ஆர்டர் வாங்குனீங்க, அப்ப சம்பாதித்த லாபம் சதவிகிதம் எவ்வளவா இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இருக்கு?
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி என்னுடைய நிறுவனம் ஓப்பன் பண்ணது.
ம்
ஆறு மாதம் தான் டர்ன் ஓவர்.
சரி.
மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட் ஆறு மாதம் டர்ன் ஓவர்.
ஆ
எண்பத்தி மூணாயிரம் கேபிட்டல், ஒம்பது லட்சம் டர்ன் ஓவர், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா ப்ராஃபிட்டு.
ஆ அடேங்கப்பா. ஆ Super sir.
அந்த ரேஷியோ இன்னைக்கு வரைக்கும் எந்த பேலன்ஸ் ஷீட்டும் இல்லை.
ஆ
அன்னைத்த ரேஷியோ, அது ஆறு மாதத்துடைய ரேஷியோ வந்து ஆறு மாதத்துலேயே போட்ட கேபிட்டலோட அதிகம் வந்துடுச்சு. அந்தளவுக்கு ப்ராஃபிட்டும் இருந்தது, அந்தளவுக்கு கூலியை வச்சு கொடுத்தோம், எல்லாத்தையும் திருப்தி படுத்தோம். கம்பெனியும் நல்லா இருந்தது, க்ரோத் இருந்து.
ம்
அன்னைக்கு வந்த லாபம், அன்னைக்கு வந்த லாபத்துடைய சதவீதம் அதுக்கு பின்னாடி ஒவ்வொரு நாளாக குறைஞ்சிட்டே வந்து அதிகமாகவே இல்லை. அதை டாப் மோஸ்ட் ரேஷியோ எடுத்து பார்த்தா அதை top most ratio first first year தான்.
Super sir. அதுக்கு பின்னாடி உங்களுடைய உழைப்பு, உங்களை
அப்போ வந்து எந்த செலவும் இல்லை, ஏன்னா சிங்கிள் மேன், அந்த ராம்ராஜ் நிறுவனத்துக்கு நான் தான் முதல் தொழிலாளி, முதலாளியில் இல்லை, முதல் தொழிலாளி.
ம்.
நானே பண்டல் பண்ணுவேன், நானே பர்ச்சேஸ் பண்ணுவேன், நானே பிளா ப்ராசிங் போடுவேன், சலைக்கு போடுவேன், நானே மடிப்பேன், நானே சீல் போடுவேன், நானே பில் அடிப்பேன், நானே வசூல் போவேன், நானே போஸ்ட் ஆஃபீஸ் போவேன், நானே பேங்க் போவேன். அந்த ஆறு மாதம் எந்த ஆளுமே இல்லை, கடையை நானே திறப்பேன், நானே பூட்டுவேன். அதனால் எந்த செலவுமே இல்லாமல் நம்ம அதை கரெக்டாக பண்ணி இன்வால்வாக பண்ண முடியும். அவ்வளோதான் டர்ன் ஓவர் பண்ண முடிஞ்சது, எந்த செலவும் இல்லை. ஜிபி கம்பிக்கு பெரிய வித்தியாசம் இல்லாத முடிஞ்சுக்கிட்டு அந்த பேலன்ஸ் ஷீட்டுக்கு ஹெல்த்தியாக இருந்தது.
ம்.
அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஆளாக வேலைக்கு சேர்த்து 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 அதனுடைய மார்ஜின் குறைஞ்சது. பட் அதுக்கு முன்னாடி டர்ன் ஓவர் போடும்போது ஆவரேஜ் ஆகிடுச்சு எல்லாமே.
Super sir. நீங்க சொல்ல சொல்ல உங்களோட இருபத்தி மூணு வயசுக்கு நான் போயிட்டேன். இருபத்தி மூணு வயசுல நீங்களே பில் அடிக்கிறது எல்லாம் பண்றதெல்லாம் க- மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏன்னா எனக்கு என்ன அப்படின்னா, டைப்ரைட்டிங் எடுத்ததுனால முதல் முதல்ல வந்து நான் அங்கே ஆஃபீஸில் வாங்கினது வந்து ஒரு பாய், ஒரு டெஸ்க் மாதிரி இருக்குது, ஒரு பீரோ.
ஆ.
அதுக்கடுத்து வந்து பீஸ் வாங்குறப்ப டைப்ரைட்டிங் மிஷின் தான் வாங்கினேன்.
ஆ.
வாங்கி அதுக்கு பூஜை பண்ணி என்ன சாமி கும்பிட்டு, ஏன்னா அது ஃபெயில் ஆகலைன்னு வச்சு அது ஃபெயில் ஆகலைன்னு வச்சுக்குவேன், அந்த இடத்துல தோல்வி இல்லைன்னா நான் வேற எங்காவது போயிருப்பேன்.
அதெல்லாம் செய்ய சூப்பர்.
அப்போ வந்து எனக்கு அந்த தோல்வியை எனக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு.
கண்டிப்பா.
அதனால் முதல் பில்லே வந்து அந்த ச அந்த டைப்ரைட்டிங் மிஷினில் பில் டைப் பண்ணி தான் அனுப்பிச்சேன். ஏன்னா அதே எனக்கு ஒரு பெரிய மார்க்கெட்டிங் ரீச் பண்ணி கொடுத்தது. ஏன்னா எல்லோரும் கையில் தான் பில் எழுதுவாங்க, கையில் தான் பில் போடுவாங்க.
ஆ. ஆ.
நான் வந்து முதல் பில்லே வந்து டைப்ரைட்டர் என்னன்னா ஏதோ பெரிய எம்என்சி கம்பெனி கார்பரேட் மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்றைக்கெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் பில்லு டைப்ரைட்டரில் பில்லே வராது.
ஆ.
பில்லு போடுறோன்னு பார்த்தோன்னா என்னடா இது நீ புதுசாக ஆரம்பிச்சு வைய டைப்ரைட்டரில் பில் டைப் பில் டைப் ஆகி வருது அப்படின்போது அதிசயமாக பார்ப்பாங்க.
ஆ.
அப்புறம் ஆர்டர் கிடச்சோன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, we have received ஒரு order, we will dispatch with week அப்படின்னு ஒரு தபால் போடுவேன்.
ஆ.
டைப்ரைட்டிங் கார்டில் எடுத்து போடுவேன்.
ஆ.
அது வித்தியாசமாக தெரியும். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நம்ம இன்வால்வாக பண்ண பண்ணால் அந்த என்னுடைய வாடிக்கையாளரோட என்னுடைய டீலர் இடத்துல நான் மனசில் ஆழமாக பதிய ஆரம்பித்தேன்.
ஆ. Super sir.
எதோடு இந்த பையன் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறான், வித்தியாசம் பண்ணுறாப்புல, இது ஏதோ வேறு ஒரு உற்சாகமாக இருக்கிறாப்புல, எதையும் நம்மளை வந்து கரெக்டாக விற்க வைக்கிறாப்புல, நல்ல தரமாக கொடுக்குறாப்புல, அது கவுண்டர் போட்டால் விற்கிது அப்படின்னு கேட்பாங்க. போனோன்னு கேட்பாங்க. அப்போல்லாம் பெரிய விளம்பரம் பண்ண முடியல, என்னப்பா பண்ணுற அது இப்படி போனோன்னா உன்ற வேட்டி வந்தோன்னா நல்லா விற்கிது.
ம். ஆமா, கேட்கணும்னு நினைச்சேன். அப்ப விளம்பரத்துக்குலாம் என்ன பண்ணுவீங்க?
விளம்பரமெல்லாம் எதுவுமே இல்லை பண்ணல.
ஆ.
நான் கொண்டு போய் கவுண்டரில் விற்பேன், வேட்டி விற்கி.
ஆ.
அடுத்தது கேட்டோன்னா விற்று போய் ஆர்டர் கொடுப்பாங்க. அப்போ அவங்களே கேட்பாங்க, எப்படி இப்போ இது ஒன்று விற்கிது அப்படின்னு. நான் அழகாக சொல்லுவேன், பாவுங்கிறது என்னுடைய நெசவாளருங்க.
ம்.
நான் வந்து அந்த நெசவு வந்து பண்ணுற போது வந்து இந்த வேட்டி வந்து நம்மளுக்கு நல்ல கூலி கொடுத்து நல்ல முறையை நம்முடைய வாழ்க்கைக்கு வேணுங்கிற அத்தனை வசதியும் கொடுக்கறனால வந்து இது நல்ல முறையை அந்த அந்த பாசிட்டிவ் எண்ணத்தோட வியூ பண்ணுறாங்க.
ம்.
அந்த ஊடையும் பாவு வந்து இந்த பா பாசிட்டிவோட வியூ பண்ணுறதுனால அது கவுண்டர் போட்டோன்னு விற்கிது.
ம்.
எல்லாத்தையும் ஜெயிக்க வச்சு ஜெயிக்கிறதுக்கு பேர் தான் வெற்றி. அடுத்த தோக்க வச்சு ஜெயிக்கிறதுக்கு பேர் வெற்றி இல்லையே. அப்போ வந்து அந்த செயினில் வந்து கடைசி வரைக்கும் எல்லாருமே ஹாப்பியாக இருக்க சூழ்நிலை உருவாக்குங்காட்டி அந்த மனநிலையோடு அந்த மன ஒரு எழு எழுச்சியோடையும் நம்மளுக்கு ஒரு இது இதை நம்மளுக்கு காட்ஃபாதராக இருக்குங்கிற உணர்வோடு பண்ணுறனால தான் கவுண்டர் போட்டோன்னு விற்கிது அப்படிம்பேன்.
Super sir.
என்னதான் நான் ரகத்தை நல்லதாக தங்கமாக பண்ணியிருந்தாலுமே அந்த உணர்வுபூர்வமாக அவங்க நெசவு பண்ணி கொடுக்குறனால தான் இருக்குது. அதுக்காகத்தான் அந்த ரெண்டு ரூபா சேர்த்து கொடுத்து அப்படிம்பேன். அது இன்னைக்கு வரைக்கும் அந்த என்னுடைய டீலர் சொல்லுவாங்க, இந்த வேட்டி வந்து காணாத போயிடுச்சு, வேட்டி இல்லை.
ம்.
ஆனால் இன்றைக்கி வேட்டி வந்து எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி பிறந்த குழந்தையிலேருந்து இன்றைக்கி வேட்டி கட்டுற மாதிரி பண்ணியிருக்கிற, ஆனால் அதே சமயத்தில் இத்தனை நெசவாளர்கள் காப்பாற்றி மேலே கொண்டு ஒரு பெரிய இண்டஸ்ட்ரீஸே பண்ணியிருக்கிற, இது மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாசிட்டிவ் எனர்ஜி தான் அந்த கவுண்டர் ஓட்டன்னு விற்கிற காரணம்.
ஆ, நீங்க வேட்டி தொழில் ஆரம்பிச்சிட்டீங்க. அதுக்கு அந்த பிராண்டுக்கு ஒரு பேர் வைக்கணும். ஏன்னா பிராண்டு முக்கியம். அந்த பிராண்டுக்கு ஒரு பேர் வைக்கணும். நீங்க ராம்ராஜ் அப்படின்னு நீங்க சூஸ் பண்றீங்க. அதுக்கான காரணம் என்ன?
ரொம்பலாம் மெனக்கடவே இல்லை, ரொம்ப சிம்பிள்.
ஆ.
நான் என்ன முடிவு எடுத்தேன், அப்பா பேர் ராமசாமி, அப்பா பேர் ராமசாமிலாம் முன்னாடி மூணு எழுத்து ஆர்ஏஎம், என் பேர் நாகராஜ், பின்னாடி மூணு எழுத்து ராஜ், இது இது ரெண்டையும் சேர்த்து ராம்ராஜ்னு வச்சேன்.
சரி. ஆ. ஆ. ஆ.
அப் எதையும் யோசனை இல்லை, ராம்ராஜ் வச்சேன்.
பெருசாலாம் யோசிக்கல. இவ்வளவு பெரிய பிராண்டா இப்ப வளர்ந்து பிரம்மாண்டமா நிக்கும்லாம் எங்களுக்கு தெரியாது.
ரொம்ப ஏதோ வைக்கணுங்கிறத வச்சேன், அவ்வளோதான் வச்சேன். அது எப்படி பொருத்தமாச்சு அப்படின்னா, நைன்டி எயிட்டி த்ரீல வந்து நான் ஆந்திரா தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ம்.
நைன்டி எயிட்டியில் என்டி ராமராவ் வந்து சிஎம் ஆகிறாருங்க.
ஓ.
சிஎம் ஆகிறாரு. அப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து சிஎம் ஆகிறதுக்கு போட்டி போடுறாரு கேண்டிடேட்டை வந்து குடிவாடா தொகுதியில் எம்எல்ஏக்கு சட்டசபையில் நிற்கிறார்.
சரி. ம்.
என்டி ராமராவ் வந்து அங்கே வந்து கிருஷ்ணராம ராமராவ் தான் பார்ப்பாங்க.
ஓ.
இன்றைக்கி அவர் படம் வந்தது அப்படின்னா தே டிவிக்கு முன்னாடி தேங்காய் பழம் உடச்சி வச்சு சாமி கும்பிடுவாங்க.
ஆ, ஆமா.
அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த தேட்டரில் அவ்வளோ அவர் ஒரு கடவுளாகவே பார்ப்பாங்க.
நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ம்.
அது இந்த என்டி ராமராவ் அந்த அரசியலுக்குள்ளே வர்ற போது, நாம் உள்ள வேட்டி ராமராஜ் உள்ளே போகிற போது இதெல்லாம் நல்லா பொருத்தமாக போய் அமைஞ்சு மக்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சிடுச்சு. இன்றைக்கி அது தெரிஞ்சு வச்சோமோ தெரியாது வச்சோமோ, அதை தெரிஞ்சு சொல்கிற பார்த்துங்களேன்.
சூப்பர்.
நம்முடைய எண்ணம் தெளிவாக தூய்மையாக நல்ல நோக்கத்தோடு இருந்தது அப்படின்னா அதை வந்து இரையாற்றலை இயக்கி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறதுக்கு இதெல்லாம் உதாரணம். நாம் எந்த பெரிய பிளான் எதுவும் பண்ணல, ஆனால் சரியான பாதையில் போக வச்சது எல்லாத்தையுமே.
ம்.
அந்த பேர் அது மாதிரி கரெக்டாக அமைஞ்சது.
ம்.
இன்றைக்கி அந்த வேட்டிக்கு அந்த ஸ்பிரிச்சுவலோடு இருக்கக்கூடிய அறம் வேட்டி கட்டுறவங்களே வந்து அறம் சார்ந்த வாழ்க்கை வாழ்றது வேட்டி கட்டுவாங்க.
கண்டிப்பா.
டிசிப்ளினாக இருக்கிறவங்க இருப்பாங்க, மற்றவங்க விட வித்தியாசமாக இருப்பாங்க, அந்த வில் பவரோடு இருப்பாங்க.
ம்.
அவங்க தான் வேட்டி கட்ட முடியும். அடுத்தவங்களுக்கு நம்ம பெருசாக காமிக்கணும், அடுத்தவங்ககிட்ட நம்ம ஜோடனையாக இருக்கணும்னு வந்து வெஸ்டர்ன் கல்ச்சர் போவாங்களே இல்லையோ. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் கடைக்கு போகிறவங்க வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டு போவாங்க, லுங்கி கட்டிட்டு போவாங்க, பேண்ட்டை போட்டு போவாங்க, கோட் சூட் போட்டு கூட போவாங்க. ஆனால் ஒரு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டுறவங்க அந்த மாதிரி இடத்துக்கு போக மாட்டாங்க. அப்போ அதுக்கு ஒரு யூனிஃபார்மாக போச்சு அது.
ம். ம்.
அப்போ இது எல்லாமே வந்து நம்ம அந்த கல்ச்சரை டெவலப் பண்ணிகிட்டே வரனால, அந்த ஸ்பிரிச்சுவலாக கொண்டு போகிறனால வந்து அந்த டிசிப்ளினுடைய யூனிஃபார்மாக இருக்கிறதுனால அந்த பேர் அது கரெக்டாக பொருத்தமாயிடுச்சு.
ம். ஸோ இப்போ ராம்ராஜ் வேட்டிக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு கண்டிப்பா. அதோட ஒயிட் பார்த்தீங்கன்னா பளிச்சு ஒயிட். அந்த ஒயிட் வேற எங்கேயும் பார்க்க முடியாது. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன? எதனால அந்த ஒயிட் உங்ககிட்ட மட்டும் ஸ்பெஷலா இருக்கு?
நீங்கள் என்னுடைய நிறுவனத்துக்கு வந்திருக்கீங்க, இதுக்கு தனியாக ஒரு லேபே வச்சுருக்கோம், பெரிய லேபே வச்சுருக்கோம்.
ம்.
அதாவது இந்த வேட்டி தயார் பண்ணுற போது வந்து சாதாரணமாக வந்து ஒரு வெள்ளாவி வச்சு ஒரு டோபிகிட்ட கொடுத்து ஒரு ஆத்தங்கரையில் சாதாரணமாக பண்ணிட்டு இருந்த சலவையை இன்றைக்கி வந்து அது stage by stage stage by stage develop பண்ணி இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே இந்த ஒயிட்டை கொடுக்க முடியாத அளவுக்கு நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ம்.
அந்தளவுக்கு அதை டெக்னிக்கலாக யூஸ் பண்ணுறோம். அதாவது என்னென்னா, ஆரம்ப காலத்தில் வந்து இந்த வேட்டி கதர் வேட்டி கதர் வேட்டி காதி காதின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆமா, ஆமா.
ஏன்னா காதியிலேருந்து ராட்டையில் நூல் நூக்கணும்.
ஆ.
அந்த நூல் நூற்று வரும்போது அதுக்கு பெரிய ட்விஸ்ட் இருக்காது.
சரி சார்.
ஆனால் அந்த ட்விஸ்ட் இல்லாத இருந்தால் தான் வந்து அந்த அப்சர்வேஷன் இருக்குது. இந்த அதாவது காட்டன் வந்து அந்த கதர் வேட்டி வந்து சுவாசிக்கு அந்த அப்சர்வேஷன் இருக்குது.
ம்.
துவைக்க துவைக்க வெள்ளையாகிட்டே இருக்குது.
ஆ.
ஆனால் லைஃப் இருக்காது.
சரி.
ஒரு ஏழு செலவில வேட்டி கிழிஞ்சு போயிடும். என்னுடைய ஆரம்ப காலத்துல வந்து அந்த கதரில் அந்த கதர் வேட்டியை கொண்டு போகும்போது மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குவாலிட்டியும் கரெக்டாக இருக்காது, அந்த நூலும் கரெக்டாக அந்த ட்விஸ்ட் இல்லாதனால ஒரு ஃபங்க்ஷன் போனான்னு உட்காந்துருந்துச்சு கிழிஞ்சு போயிடும்.
சரி.
அப்போ ஸ்டெப்னி கேட்டால் ஒரு ப மஞ்சப்பையில் ஒரு வேட்டி எடுத்துகிட்டு போவாங்க.
ஆஹா.
இதெல்லாம் நான் நல்லா ஸ்டடி பண்ண முன்னாடி அப்போ அந்த அப்சர்வேஷனும் இருக்கணும், லைஃபும் இருக்கணும் அப்படிங்கிறக்காக வந்து அது கரெக்டாக ட்விஸ்ட் கொடுத்து அந்த அப்சர்வேஷனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து ப்ளீச்சிங்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்த ஒயிட் அப்படியே ஸ்டாண்டர்ட் இருக்கிற அளவுக்கு வந்து பெராக்சைடு ப்ளீச் அது நிறைய கெமிக்கல் எல்லாம் டெக்னிக்கலாக எங்கள் லேபிள் இருக்குது எல்லாமே.
ம். ம். ம்.
இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாள் கொண்டு உள்ளதில்லை, ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் கொண்டு வந்து இன்றைக்கி நாங்கள் அப்டேட் பண்ணி இன்றைக்கி ஒவ்வொரு ஃபாரின்லேயும் போய் இப்போ வந்து இப்போ ஜப்பான் போயிருக்கிறோம், யூரோப்பில் போய் எல்லா ஃபேர்லேயும் அட்டன் பண்ணி இது எந்த அளவுக்கு முதன்மைப்படுத்த முடியும் அப்படிங்கிறதுல யான் எந்த எந்த யான் போடணும், எவ்வளோ சிஹெச்பி வைக்கணும், எவ்வளோ ட்விஸ்ட் வைக்கணும், வீவிங்கு சை சைஸிங் எப்படி பண்ணணும், சைஸிங் எந்த கெமிக்கல் கொடுக்கணும், இது இப்படி எல்லாமே எப்படி ஒரு அரிசி நல்லா இருந்தால் இட்லி நல்லா வருமோ அது மாதிரி பேசிக்லேருந்து கரெக்டாக கொண்டு வந்தது அந்த அந்த ஸ்டாண்டர்ட் நிற்கி. அப்போ ஒரே நூலை வேட்டிக்கு யூஸ் பண்ணணும், ஒரே நூலை சட்டைக்கு யூஸ் பண்ணணும், அந்த கெமிக்கல் ரெண்டும் ஒரே மாதிரி கொடுக்கணும். ஒரே மாதிரி கொடுத்து வரும்போது அந்த ஒயிட் அப்படியே ஸ்டாண்டர்ட் நிற்கிறது வந்து ஒரு பிரத்யேகமாக கவனம் எடுத்து நாங்கள் இவ்வளோ தூரம் பண்ணுறோம்னா நாங்கள் எங்களுக்கு இதுதான் வேறு வேறு இல்லை, இதுதான் பண்ணணும், இதை இதை கொண்டு வரவங்க பண்ணுறோம்.
ஆ.
மற்றவங்களாம் வந்து ஏதோ ஒரு வெள்ளை ஒரு ரூபாய்க்கு வெள்ளை இருக்குது, ரெண்டு ரூபாய்க்கு வெள்ளை பண்ணால், மூணு ரூபாய்க்கு வெள்ளை பண்ணால், எங்களால் ஒரு மீட்ரு பண்ணால் இன்றைக்கி பத்தொம்பது ரூபா ஒரு மீட்டருக்கு செலவாகுது. ஆனால் பார்த்தா எல்லாமே வெள்ளையாக தான் தெரியும். பட் உபயோகப்படுத்த முன்னாடி தான் அந்த அப்சர்வேஷன் போக்குவரத்தில் இருக்கிறதெல்லாம் பார்த்த தான் திருப்பி திருப்பி அதுக்கு நம்ம குவாலிட்டி வாங்குறதுக்கு உண்டான வசதி இருக்குது.
ம்.
இல்லைன்னா அந்த மற்றதெல்லாம் பண்ணால் ரொட்டியாக டைப் போயிடும்.
ஆ.
நல்ல ஸ்ட்ராங்காக டீ நூல் எடுத்து போட்டாலுமே அந்த செலவு பண்ணுற போது வந்து ரொட்டியாக டைப் போயிடும்.
ம்.
அப்போ அந்த அப்சர்வேஷனும் இருக்கணும், அந்த ஃப்ளெக்சிபிளும் இருக்கணும், அந்த லைஃபும் இருக்கணும், அந்த ஒயிட் நிற்க இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வந்து ஒவ்வொரு காலத்தில் டெக்னிக்கலை உபயோகப்படுத்தி பண்ணிகிட்டு இருக்கிறனால தான் இன்றைக்கி என்னதான் நம்ம விளம்பரம் பண்ணாலும் ஒரு தடவை வாங்க வைக்கி நல்லா இருந்தால் தான் திருப்பி திருப்பி வாங்கி வைக்கி அந்த நல்ல குவாலிட்டி தரத்தோடு இருக்கணும், அவங்களுக்கு அப்சர்வேஷன் இருக்கணும்.
கண்டிப்பா.
ஏன்னா நான் ரெகுலராக வேட்டி கட்டிகிட்டே இருக்கனால இருக்கிற பிரச்சனைகள்லாம் எனக்கு தெரியும் எல்லாமே.
ஆ.
இது எல்லாம் ஸ்டடி பண்ணி ஸ்டடி பண்ணி பார்த்து பார்த்து ஒவ்வொன்று இன்ச்சு பை இன்ச்சு அனுபவிச்சு பண்ணுறது எல்லாத்தையுமே.
ம்.
ஏதோ வியாபாரம் பண்ண நோக்கத்துக்காக இல்லாமல் வேட்டி கட்டுறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு நாளைக்கு பீரோவில் எடுத்தால் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற உணர்வோடு பண்ணுறதுனால அது கரெக்டாக அந்த பிராண்டு மனசில் பதினால அது கரெக்டாக வாங்குறாங்க.
ம். ம்.
திருப்பி திருப்பி வாங்கி பண்ணுறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. அந்த ஒயிட்டு ரொம்ப கவனம் பண்ணுறோம்.
ஸோ இப்போ வேட்டி, வெள்ளை ஆடை அதெல்லாம் ஓகே. ஸோ அதில் நீங்கள் கலர் கொண்டு வர்றீங்க, கரை வேட்டி கொண்டு வர்றீங்க, அதில் பல வெரைட்டி கொண்டு வர்றீங்க. இப்போ ராம்ராஜ் காட்டன்லேருந்து நான்காயிரம் வெரைட்டியான வேட்டிகள் தயாராகுது அப்படிங்கிறதெல்லாம் விஷயம் இல்லை. இது ஒரு சாதாரண ஆடை தானே, அதுக்கு எதுக்கு இவ்வளோ புதுமைகள் தேவைப்படுதுன்னு நீங்கள் நினைச்சீங்க?
நெசவாளருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்.
ம்.
இன்றைக்கி வந்து அதை வந்து நம்ம ஏதாவது ஒரு வேலையில் புது புதுமைப்படுத்தணும், நவீனப்படுத்திருந்தா தான் வந்து அது வந்து இளைஞர்களுக்கு எல்லாம் போய் சேரும். இப்போ வந்து ஒரு எபோவ் தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி வச்சுக்குவேன், அவங்க ஒரு ரெகுலர் வேட்டி கட்டிக்குவாங்க.
சரி. சரி.
அவங்களே வந்து தமிழ்நாட்டில் வந்து சென்னை சைடு ஒரு மாதிரி கட்டுவாங்க, கொங்கு பெல்ட் ஒரு மாதிரி கட்டுவாங்க, திருச்சியில் ஒரு மாதிரி கட்டுவாங்க, அதே சவுத் போயிட்டு ஒரு கட்டுவாங்க, நாகர்கோவில் போயிட்டு ஒரு மாதிரி கட்டுவாங்க, கேரளா பார்டர் போயிட்டு ஒரு மாதிரி கட்டுவாங்க.
ம். ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட் இருக்குது. அந்த டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி நம்ம எல்லாம் பண்ணி கொடுத்துட்டுலேயே நிறைய வெரைட்டி ஆகிடுச்சு. இப்போது
அதையெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சீங்க? பெரியவங்க சின்ன கரை தான் கட்டுவாங்க. பெருசு ப- வயசா
நீ இப்போ தஞ்சாவூர் பெல்ட்லாம் போயிட்டு இந்த பார்டரே இருக்காது, வெறும் ப்ளைனாக ப்ளைனாக இருக்குது, பரமாசம் அப்படிம்பாங்க.
ஆ. ஆ.
பார்டரே இருக்காது, ஒயிட் ஒயிட் அப்படியே மெர்ஜ் ஆகிருக்கு, அந்த மாதிரி தான் கட்டுவாங்கங்க. அதனால் அந்தந்த மார்க்கெட்டுக்கு போகிற போது நம்ம அதெல்லாம் ஸ்டடி பண்ணிவிட்டு அந்தந்த தேவைக்கு தகுந்தபடி கொடுக்குறோம்.
ஆ.
மக்களுடைய ரசனைக்கு தகு இப்போ எப்பவுமே நம்ம எதை தயார் பண்ணாலுமே வந்து விற்கக்கூடியது கஸ்டமர் தான்.
கண்டிப்பா.
கஸ்டமருடைய ரசனை முதல்ல படிக்கணும்.
Super sir.
இப்போ வந்து நம்ம காலேஜ் போய் இப்போ நான் அந்த திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா, நான் அந்த ஆறு வருஷம் வந்து எந்த காலேஜில் போய் படித்தாலும் எனக்கு இவ்வளோ அனுபவம் கிடைச்சிருக்காது. ஆறு வருஷம் நான் மார்க்கெட்டில் போய் பழகுறதுனால அங்கே கிடைச்ச அனுபவம் வந்து வந்து எனக்கு இந்தளவுக்கு வளர்த்துக்கு வாய்ப்பாக கிடைச்சிது.
ம். ஆ.
ஏன்னா அவ்வளோ பாட்டி ஏறி இறங்கினேன், அவங்ககிட்ட இருக்கிற விஷயத்தை கற்றுட்டேன், அவங்ககிட்ட இருந்து படிக்கிறது நான் பிஹெச்டி பண்ண மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
ம்.
அப்போ எனக்கு மார்க்கெட்டில் வந்து என்ன தேவைங்கிறத புரிய முடிஞ்சுது. அதுதான் வந்து எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஆச்சு. இன்றைக்கி ஒரு லெட்டர் பேட் எடுத்து பார்த்தாலே, ஆர்டர் வந்து பார்த்தாலே இவங்க எப்பேற்பட்ட பார்ட்டி, எப்படி பணம் கொடுப்பாங்க, எவ்வளோ சரக்கு அடிச்சா கரெக்டாக இருக்குது, என்னால் ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியும். அதனால் இன்றைக்கி வரைக்கும் என்றது வந்து ஒரு பைசா கூட பேட் வேர்ட்ஸ் இல்லாத கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பாட்டிக்கு என்னால் வர செலவு பண்ண முடியுது.
Super sir. இப்போ பார்டர் பார்த்து பட்டு சேலை எடுத்த மாதிரி பார்டர் பார்த்து வேட்டி எடுக்கிறதெல்லாம் நீங்க புதுசா உருவாக்கி கொடுத்தீங்க பசங்களுக்குன்னு. ஸோ அந்த ஐடியாலாம் எப்படி வந்துச்சு? ப- ப- பயங்கர வெரைட்டியான பார்டர்ஸ், டிசைன்ஸ் அதெல்லாம் யார் உருவாக்குறா? எப்படி அந்த ஐடியா வந்துச்சு?
நாம் வேட்டி நெசவாளருக்கு வேலை வாய்ப்பு ஐம்பது ரீல் ஆரம்பித்தோம்.
ஆ.
நாளுக்கு நாள் தறிகார் வந்துகிட்டே இருக்காங்க.
ம்.
அப்போ அது அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ விற்றா தான் பண்ண முடியும்.
ஆமா.
அப்போ வந்து எப்போ முப்பத்தஞ்சுக்கார ரெகுலர் வேட்டியெல்லாம் கட்டுறாங்க, அவங்களுக்கு வேணுங்கிற வேட்டியெல்லாம் கொடுத்தாச்சு.
ம்.
ஆந்திராவில் எட்டு முழம் வேட்டி விற்கிது, அதுக்கு மேலே வந்து ஒம்பது முழம் வேட்டி விற்கிது, ஆச்சாரியில் ஒம்பது கொஞ்சம் கட்டி, இதெல்லாம் நம்ம பண்ணி கொண்டு வந்துட்டோம். எல்லாத்தையுமே வேட்டி டேஸ்ட் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் கொண்டு வந்துட்டோம்.
ம்.
அடுத்தது வந்து நம்ம வந்து நான் வந்து நிறையா காலேஜு எம்பிஏ ஸ்டூடெண்ட்டுக்கு எனக்கு மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு என்னை கூப்பிடுவாங்க.
சரி.
அப்போ அது மாதிரி காலேஜெல்லாம் போய் பேசுவேன். பேசும்போது அங்கே போய் நான் வேட்டி கட்டிட்டு தான் போய் பேசுவேன். பட் அவங்கெல்லாம் பேண்ட் ஷர்ட் போட்டு உட்காந்துருப்பாங்க.
ம். ம்.
அப்போ அவங்க கூடலாம் என்டர்டைன் பண்ணுற போது வந்து நான் கேட்பேன், ஏன் நீங்கள்லாம் வேட்டி கட்டக்கூடாது அப்படின்னு கேட்குற போது நான் சுதேசி பற்றி நிறைய சொல்லுவேன். அதையே மகாத்மா காந்தி இதெல்லாம் சுதேசி பற்றி சொல்கிற போது ஏன் நீங்கள் வேட்டி கட்டக்கூடாது அப்படின்னு கேட்பேன்.
ம். ம்.
அப்போ அந்த மாணவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள்லாம் கட்டிட்டு வர்றதை பார்த்து எங்களுக்கு கட்டணும்னு ஆசை இருக்குது, ஆனால் அதில் இடுப்பில் நிற்க மாட்டேங்குது, அப்புறம் எங்களுக்கு வந்து வேலட் வைக்கிறதுக்கோ செல்ஃபோன் வைக்கிறதுக்கோ பாக்கெட் இல்லை, இதெல்லாம் இருந்தால் நாங்களும் வந்து பேண்ட் அட்டை பண்ணிக்குவோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க அதையே.
ம். ஆ. <laughs> ஆ.
அப்போ நான் என்ன பண்ணுச்சுன்னா, இப்போ வந்து இப்போது நம்முடைய கலாச்சாரம் நம்முடைய பாரம்பரியம் வர்றதுன்னா நம்மளுக்கு வந்து நம்முடைய தமிழ் மொழி எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி நம்ம ஆடை ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
இப்போ வந்து தமிழ் படித்தாதான் வந்து இன்றைக்கி ஆனந்த விகடன் படிக்க முடியும், நியூஸ் பேப்பரையும் படிக்க முடியும், மற்ற விஷயத்தை ப தெரிஞ்சிக்க முடியும், லைஃப்பில் அப்ளை பண்ண முடியும். இப்போ இங்கிலீஷில் வந்து அங்கிள்னு ஒரே வார்த்தையோடு முடிஞ்சு போச்சு, ஆண்டின்னு ஒரே வார்த்தையோடு முடிஞ்சு போச்சு.
ம்.
ஆனால் தமிழ் எத்தனை உறவுகள் இருக்குது?
கண்டிப்பா.
அந்த உள்ள உள்ளுணர்வாக வரும்போது அந்த வர வர அந்த தமிழை குழந்தைகள் படிக்க வச்சாதான் நாம் இதைய அடுத்த கலாச்சாரத்தை கொண்டு வரைக்க முடியும், நம்முடைய பாரம்பரியம் வரும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு வந்து ஆரம்பத்துலேயே வேட்டி கட்டி பழக்கி விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரியுமே யூத்துகளுக்கும் போய் கட்ட வைக்கணும் பழக்கம் கொடுக்குறதுக்காக அவங்க யோசனையில் யோசனை பண்ணி பார்த்தேன்.
ம். ம்.
அப்போ இவங்க கேட்குறது வந்து எப்படி நம்ம வந்து புக்கு படிக்க முடியலன்னா இப்போ வந்து டிஜிட்டல் வந்தாச்சு, இப்போ எல்லாம் படிக்கிறாங்க ஈஸியாக, பேப்பரில் இல்லை இப்போ வந்தாச்சு.
ஆமா. ஆ. ம்.
அப்போ வந்து டிஜிட்டல் கொடுக்குற மாதிரி வந்து நாம ஏன் வித்தியாசம் பண்ணி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத அவங்க எல்லாம் கேட்டதுக்கு ஏன் பாக்கெட் வச்சு கொடுக்கக்கூடாது, ஏன் அவங்க ஒட்டிக்கிற மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அந்த ஒட்டிக்கோ கட்டிக்க வேஷ்டி வித்து பாக்கெட்டோட போட்டு கொடுத்தோன்னா அது இளைஞர் இடத்துல மிகப்பெரிய ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆகி ஒரு கியூரியாசிட்டி ஆகி எல்லோரும் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் காலேஜுக்கு பேச போனேன்னா அந்த காலேஜுக்கு அத்தனை பேர் வேட்டி கட்டிட்டு எங்கிட்ட ரிசீவ் பண்ணுவாங்க.
ம். <laughs> Super sir.
அந்தளவுக்கு இன்றைக்கி அவங்க மாறிட்டாங்க எல்லாருமே.
ஆ.
அப்போ வந்து அவங்களுக்கு தேவையான அளவுக்கு அவங்க வசதி தகுந்த பண்ணி கொடுத்தோன்னு விற்க ஆரம்பிச்சிச்சு. இனி ஃப்யூச்சரில் இப்போ அவங்க க ஒரு யூத்தாக இருக்கும்போது அதை கட்டி பழகுறாங்க. இப்போ கல்யாணம் அப்படின்னா அது வரைக்கும் இப்போ வேட்டியை கட்டாதவங்க அந்த கல்யாணத்தும் போது வேட்டி கட்ட வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி ஒரு ஒரு மனைவி பார்த்து ஒரு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டமோ அதோட கஷ்டம் வேட்டி மூர்த்து வேட்டி கட்டுறது. அதை இயல்பு பண்ணி விட்டோம், ஈஸி பண்ணியாச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்றைக்கி வந்து கல்யாணனால வந்து போய் ராம்ராஜ் போனால் போகுது, அந்த ஒட்டி கட்டி வேட்டி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு பட்டு வேஷ்டி வந்து கட்டி கொடுத்தோன்னா அவங்க ஈஸியாக வந்து மணவரில் ஈஸியாக உட்காந்து பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்துட்டோம். அதை கட்டுற போது இப்போ நிச்சயதார்த்தம், கல்யாணம், மற்ற நேரத்துலலாம் கட்டுற போது அந்த சமுதாயத்தில் அந்த பையன் அந்த அவங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்குது.
கண்டிப்பா சார்.
அந்த பையன் பொறுப்பான பையன், இந்த பையன் ஒழுக்கமான பையன், இந்த பையன் வேட்டிக்கிட்டு இருக்கிற, மற்ற நாட்டு ஷார்ட்ஸ் போடல, மற்ற நாட்டு ஜீன்ஸ் போடல, நம்ம கல்ச்சரில் இருக்காப்புல அப்படின்னு அவங்க மேலே அந்த அபிப்பிராயத்தை வருது.
ம்.
தனிப்பட்ட ஒரு மற்றவங்களோட வித்தியாசமாக அந்த பார்க்குற போது அவங்களுக்கு ஒரு அந்த இடத்துல அங்கீகாரம் கிடைக்கிற போது அவங்க அதில் அடாப்ட் ஆக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுதான் வந்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கு. நான் என்ன தான் வேட்டி தரமாக தயார் பண்ணாலுமே அந்த உணர்வுபூர்வமான ஏற்பாடு வந்து அந்த நடவடிக்கையில் போக்குவரத்து அவங்க கட்டுற போது மாறனால தான் வந்தது. இப்போது நான் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போய் சாப்பிட்றோம், அவங்க விதவிதமாக வச்சுருக்காங்க.
ம். ம்.
பட்டு என்ன தான் நம்ம விதவிதமாக சாப்பிட்டாலுமே நான் வீட்டில் இலை போட்டு நம்ம சாப்பாடு போட்டு நம்ம பருப்பு ஊற்றி ரசம் ஊற்றி நம்ம தயிர் ஓட்டு பிணைஞ்சு சாப்பிட்ற போது கிடைக்கிற திருப்தி அதில் இருக்காது.
கண்டிப்பா.
அப்போ வந்து நம்முடைய இந்த உடை வந்து வேட்டி வந்து நான் கண்டுபிடிக்கல.
ம்.
இப்போது பாரம்பரியமாக வந்து பார்த்தோம்னா பழங்காலத்தில் வந்து நாகரிகமே இல்லாத போது, கலாச்சாரமே இல்லாத போது வந்து காடு காட்டு மேட்டில் இருந்தவங்களாம் வந்து அந்த இலதலையத்தை கட்டிட்டு இருந்தாங்க, மரப்பட்டையத்தை கட்டிட்டு இருந்தாங்க.
இளநரைய கட்டிக்கிட்டு, மரப்பட்டைகளை கட்டிக்கிட்டு. ம்.
அப்போ ஒரு பருத்தி நீர்லேருந்து ஒரு நூல் எடுத்து அது முதல் உடைன்னு அது வேட்டியை தந்திருக்கு.
ஆ.
அது யார் கண்டுபிடிச்சாலும் தெரியாது. பட் ஒரு ஒரு திருவள்ளுவர் காலத்துலேருந்தே வந்து பார்த்தா வேட்டி கட்டிட்டு உட்காந்துருக்கிறத பார்க்குறோம்.
ம். ம். ஆமா.
சிலைகளை பார்க்குறோம், வேட்டிட்டு உட்காந்து பார்க்கும்போது வந்து எப்போ தமிழ் கல்ச்சர் வந்ததோ, எப்போ மொழி வந்ததோ அப்போவே வந்து இந்த உடை வந்திருக்கு. அது நாளடைவில் வந்துட்டே இருக்குது. இப்போ அந்த மாதிரி நம்முடைய முதல் உடை இந்த வேட்டியை வந்து நாம் வந்து பிரகடன கரெக்டாக கொண்டு வந்து அது பதியும் போது அந்த முன்னோர்கள் வழி வழியே அந்த கருமையத்தில் பதிவு இருந்தங்காட்டி நான் வந்து அதை வந்து ஒரு டியூன் தான் பண்ணேன். இந்த பர்சன்டேஜை வித்தியாசம் கொடுத்தோன்னா அவங்களுக்கே அது ஆர்வம் இருந்தங்காட்டி டக்குன்னு பற்றிடுச்சு.
ம். இது வெறும் டியூன் மட்டும் இல்லை சார், இது ஒரு புரட்சினே சொல்லலாம். வேட்டி புரட்சி இது.
அது நான் என்னதான் வந்து விளம்பரம் பண்ணாலுமே என்னதான் பண்ணாலுமே அவங்களுக்கு அதை கட்டி அந்த உணர்வு பூர்வம் அந்த ஜீன்லேயே அந்த உணர்வு இருந்தங்காட்டி தான் பண்ண முடியும். எப்படி வீட்டில் போய் சாப்பிட்டு ஒரு திருப்தி கிடைக்குதோ, இப்போ வேட்டி கட்டுறபோது அவங்களுக்கு ஒரு பெரிய ஆத்ம திருப்தி கிடைச்சங்காட்டி தான் சக்ஸஸ் ஆகுது.
ம். ம்.
அப்போ மக்கள்கிட்ட இருக்கிற அந்த ஆத்ம திருப்தியை நான் கண்டுபிடிச்சி அது கரெக்டான ப்ரெசன்டேஷன் வேட்டி நாங்கள் தயார் பண்ண நான் கண்டுபிடிக்கல, பட் அந்த வித்தியாசம் ப்ரெசென்ட் பண்ணோன்னே அதுக்கு மக்கள் ச சமுதாயத்தில் போகிற ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. அப்படிங்கிற போது அதுக்கு ஒரு இப்போ ஆயிரம் பேர் கோட் சூட் போட்டுட்டு ஒருத்தர் வேட்டி கட்டிட்டு போனால் எல்லோரும் வந்து சல்யூட் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி பண்ணியிருக்கிறோம்னா அந்த உணர்வு அவங்களுக்கு ஃபீல் என்ஜாய் பண்ணுறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக வேட்டிக்கு மாறுறாங்க.
இவ்வளோ புரட்சிகரமான ஒரு விஷயத்த பண்ணி எவ்வளவோ பிரம்மாண்டமா சாதிச்சிருக்கிற நேரத்திலையும் இப்படியும் நடக்குது இல்லையா? இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் வேட்டி தயார் பண்ணி மார்க்கெட்டுக்கு விற்று கவுண்டரில் ஏறி எல்லா கவுண்டர்லையும் விற்க ஆரம்பித்து ஒரு நல்ல நிலைக்கு வந்த பின்னாடி.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.